Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம SI Ultimateல பார்க்க போற வீடியோல என்ன கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் கேள்விகள் தான். அறிவியல் கேள்விகள்ல சில புதிதான கேள்விகளையும் பார்ப்பீங்க நீங்க. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்றது மூலமாக தான் நாங்கள் SI Ultimateஐ வெற்றிகரமாக எடுத்துட்டு போக முடியும். ஸோ இல்லைன்னா எங்களுடைய வீடியோஸ் தான் கம்மியாகும், நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு SI Ultimateல பார்க்கக்கூடிய அறிவியல் கேள்விகள்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம படிச்சிருப்போம், நம்ம சும்மா கடந்து போன ஒரு பகுதியை வச்சு நாங்கள் கேள்வியை எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த ஒளிச்சேர்க்கைனா என்னன்னு தெரியும், ஒளிச்சேர்க்கை எங்க நடக்கும்ன்றதையும் தெரியும். ஸோ போட்டோசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிச்சேர்க்கை வந்து சூரிய ஒளியிலிருந்து தாவரங்களுக்கு தேவையான உணவுகளை வந்து என்ன பண்ணும், தயாரிச்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒளிச்சேர்க்கைன்ற ப்ராசஸை இறைவனால் கரெக்டா டிசைன் பண்ணப்பட்ட ஒரு ப்ராசஸ், ஓகேவா? ஸோ அப்போ சூரிய ஒளியிலிருந்து, அந்த ஒளியிலிருந்து, சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒளியின் மூலமாக தாவரம் என்ன பண்ணும், அதனுடைய உணவை தயாரிச்சுக்கும். ஒண்ணும் இல்லை, தாவரத்துல இருந்து என்ன கேசஸ் இருக்கும்ன்றது எல்லாருக்குமே பார்த்தோம். கார்பன் டை ஆக்சைடை சுவாசிச்சு எதை வந்து வெளியிடும், ஆக்சிஜனை வெளியிடும். பகல் நேரத்துல இதுதானே தாவரத்தினுடைய வேலை. கார்பன் டை ஆக்சைடை உள்ள இழுத்துக்கிட்டு ஆக்சிஜன் வெளியிடுறதுனால தான் நம்ம ஆக்சிஜனை சுவாசிச்சு நம்ம என்ன பண்றோம், உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ கார்பன் டை ஆக்சைடு அது உள்ள இழுக்கும் பொழுது நம்ம செடிக்கு ஊத்துற தண்ணி, கார்பன் டை ஆக்சைடு பிளஸ் தண்ணி, அந்த வாட்டரையும் உள்ள இழுத்துக்கிட்டு அது அதோட உணவான கார்போஹைட்ரேட்டை வந்து என்ன பண்ணிக்கும், தயாரிச்சுக்கும். கார்போஹைட்ரேட் பிளஸ் ஆக்சிஜன் இதை வந்து வெளியிடும், ஓகேவா? ஸோ அந்த உணவுகளை அதை தயாரிச்சுக்கும். ஸோ இதுதானே அந்த ஒளிச்சேர்க்கையினுடைய ப்ராசஸே. ஆனா அவங்க என்ன கேட்டிருக்காங்க, தாவரத்துல ஒளிச்சேர்க்கை எங்க நடக்குதுன்னு கேட்கல. எல்லாருக்குமே தெரியும், பச்சையம் அப்படின்னு சொல்லக்கூடிய குளோரோஃபில் இருக்கும். குளோரோஃபில் இருக்குமா? ஸோ குளோரோஃபில்ல என்ன வகையான இது பிரசன்ட் ஆயிருக்குன்றதையும் நான் லாஸ்ட் கிளாஸ்லயும் சொல்லியிருந்தேன். குளோரோஃபில் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சையம், இதுலதான் அந்த ஒளிச்சேர்க்கையானது நடைபெறும். இதுல வந்து லாஸ்ட் நான் சயின்ஸ் கிளாஸ்ல சொல்லும் போது இதுல என்ன வகையான இது குரோமியம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது சரியான கூற்றானா இல்ல அது தவறான கூற்றுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அது என்ன அதுல பிரசன்ட் ஆயிருக்கும்னா மெக்னீசியம் பிரசன்ட் ஆயிருக்கும், அது உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அந்த குளோரோஃபில்ல தான் இந்த ஒளிச்சேர்க்கைன்ற ப்ராசஸே நடக்க போகுது. அந்த ஒளிச்சேர்க்கையினுடைய ப்ராசஸ் வேதியியல் வாய்ப்பாடு இதுதான். கார்பன் டை ஆக்சைடும் வாட்டரும் சேர்ந்து கார்போஹைட்ரேட் பிளஸ் ஆக்சிஜனை கொடுக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு நமக்கு இதுல இருந்து எதிர்பார்க்காத விதமா ஒரு கேள்வி அப்படின்னா அது எங்க நடக்கும், எந்த ஒளியில வந்து வேகமா நடக்கும்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஸோ எந்த ஒளியில வந்து வேகமா அந்த போட்டோசிந்தசிஸ் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவப்பு ஒளி தான். ஏன்னா சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடியது மொத்தம் 7 நிறங்கள், விப்கயார் அப்படின்னு சொல்லக்கூடிய 7 நிறங்கள் இருக்கும். அதுல ஆறினுடைய அலைநீளமான, அதாவது சிவப்பு நிறத்தினுடைய அலைநீளம் வந்து எவ்வளவுன்னு பார்த்திருப்போம், 700 நானோமீட்டர். ஸோ அலைநீளத்தை அதிகமாக கொண்ட இந்த ஒளியில தான் வந்து சீக்கிரமா என்ன பண்ணோம், அந்த அப்சார்ப்ஷன் ஆஃப் எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து வேகமாக உறிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை வந்து இந்த சிவப்பு நிறத்துல இருக்கு. ஆனா இந்த சிவப்பு நிறத்துக்கு சரிசமமா இன்னொரு கலர்லயும் எடுக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல எடுக்கும். ஏன் அந்த வெள்ளை ஒளியில எடுக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளை ஒளியில வந்து நிறைய கலர், அதாவது வெள்ளை ஒளின்றது எப்படி எல்லா கலரும் பிரிஞ்சு வர்றது தான் ஒரு வெள்ளை கலரே. ஸோ அந்த வெள்ளை நிறத்துல எல்லா கலரும் இருக்கிறதுனால அதுல இருந்தும் என்ன பண்ண முடியும், ஈஸியா எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்போ ஒளிச்சேர்க்கையில வந்து எது வேகமா நடைபெறும்னா நீங்க சிவப்பு தான் முதல்ல சூஸ் பண்ணணும். சிவப்பு இல்லாத பட்சத்துல எந்த நிறத்தை சூஸ் பண்ணலாம்? வெள்ளை நிறத்தை சூஸ் பண்ணலாம். சிவப்பு இல்லாத பட்சத்துல வெள்ளை நிறத்தை சூஸ் பண்ணலாம். அப்ப எதுல சார் குறைவா நடக்கும் இந்த ஒளிச்சேர்க்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை கலர் தான். ஏன்னா அதுவே பச்சை கலர்ல தான் இருக்கு. அப்ப பச்சை கலரே வரும்போது என்ன ஆயிடும் பாத்தீங்கன்னா ரிஃப்ராக்ஷன் ஆயிடும், அதாவது வந்து விலகல் அடைஞ்சிடும். அதனால பச்சை நிறத்திலையும் அதே மாதிரி தாவரங்களுடைய இலைகள் வந்து ஒண்ணு பச்சை நிறத்துல இருக்கும், இன்னொரு கலர் என்ன இருக்கும்னா மஞ்சள் கலர்ல இருக்கும். ஸோ இந்த மஞ்சள் மற்றும் பச்சை நிறத்துல தான் ஸ்லோவா நடக்கும் ஒளிச்சேர்க்கை. என்ன ஆகும்? ஸ்லோவா நடக்கும். அப்ப வித்தியாசம் தெரிஞ்சுக்கிச்சா? ஃபாஸ்டா நடக்கிறது சிவப்பு கலர், வெள்ளை கலர், ஸ்லோவா நடக்கிறது மஞ்சள் கலர், பச்சை கலர். அடுத்த கொஸ்டின் ஒரு படமே வச்சிருக்கேன் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக. Which one of the following is used to find out the acid basicity in soil? மண்ணின் அமிலக்கார தன்மையை கண்டறிய பயன்படும் தாவரம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ மண்ணு வந்து இருக்கு, மண்ணுல வந்து pH மீட்டரை வச்சு நீ அளக்கும் பொழுது 7க்கும் குறைவான மதிப்பு வந்துச்சுன்னா அந்த மண்ணு என்னன்னு சொல்லுவாங்க, அமிலத்தன்மை உள்ள மண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. 7க்கு மேல வரும்போது அந்த மண் வந்து காரத்தன்மை உள்ள மண்ணு. எந்தெந்த மண்ணு எந்த வித வகையான பயிரை உற்பத்தி செய்யறதுக்கு இதுன்னு பார்த்தோம். நம்ம வந்து உதாரணமே இந்த அமிலம் காரம்லாம் பத்தி படிக்கும் பொழுது இந்த அமிலமும் காரமும் சேரும் போது நியூட்ரல் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றோம். எதுக்குன்னா அமிலத்தன்மை வந்து வீரியமிக்கதா இருந்தா அதை காரத்தை கொண்டுதான் அடக்குவாங்க, எதிரி கொண்டுதான் ஒருத்தர் அடக்க முடியும். ஸோ அமிலத்தையும் அமிலத்தையும் சேர்ந்தனா அது இன்னும் பொங்கி தான் வரும். ஓகேவா? இப்போ எனக்கு இங்க ஒரு எறும்பு கடிக்குதோ இல்ல தேனி கொட்டுதோ உடனே என்ன ஆயிடும், எனக்கு இங்க வீங்கிடும். என்ன ஆயிடும்? வீங்கிடும். அப்படி வீங்கும் பொழுது தேனி கொடுக்கலையும் சரி எறும்பினுடைய கொடுக்கலையும் சரி என்ன இருக்க போது ஃபார்மிக் அமிலம் இருக்க போது. அப்ப எனக்கு ஒரு அமிலம் இங்க போயிட்டதுனால என்னுடைய ஸ்கின்னுடைய pH மதிப்பு மாறிடுச்சு. அப்படி மாறின ஒரு pH மதிப்பை நான் சமன் பண்ணணும்னா உடனே என்ன சொல்லுவாங்க, ஆயாங்களை சுண்ணாம்பு எடுத்து தடவுன்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்புன்றது என்னமா, நான் கிளாஸ் எடுக்கும் போது ஆல்ரெடி அமிலம் கிளாஸஸ் இருக்கும் போதே சொல்லியிருக்கேன். சுண்ணாம்பு என்பது வந்து சாதாரண ஒரு காரம் பேஸ். அவங்களுக்கு வேணா தெரியாம சொல்லியிருக்காங்க, இப்ப படிச்ச நமக்கெல்லாம் அது தெரிஞ்சிருக்கணும். ஸோ காரத்தை எடுத்து தடவும் பொழுது ஏற்கனவே உள்ள போயிருக்கக்கூடிய ஆசிடை வந்து அந்த காரம் என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா நியூட்ரல் பண்ணி விட்டுரும். அப்ப ரெண்டுமே மோதிக்கிட்டு சண்டை போட்டு நியூட்ரலைஸ் ஆயிட்டு அந்த வீக்கம் எனக்கு என்ன ஆயிடும், குறைஞ்சிடும். ஆனா இதுவே ஒரு கேள்வியில ட்விஸ்டும் வைப்பாங்க. தேனி கடிக்கும் போது சுண்ணாம்பு வச்சு ஓகே, குளவி கடிக்கும் போதும் சுண்ணாம்பு வைக்கலாமா அப்படின்னா அது தப்பு. குளவியினுடைய கொடுக்குல இருந்து வெளிப்படுவது ஆல்கலைன், ஓகேவா? அது ஒரு காரம், அதுவே ஒரு காரம். அங்க அமிலம் வந்து வெளிப்படல. அப்ப குளவி கடிக்கும் போது உனக்கு வெளிப்படுவது அமிலம் கிடையாது, காரம். அப்ப அந்த காரத்தை நீ இது பண்றதுக்கு ஏதாவது ஒரு ஆசிடை தான் என்ன பண்ணணும், மேல எடுத்து வைக்கணும். ஸோ ஆசிட், அதாவது ஏதாவது சிட்ரஸ் ஆசிட் எதனா ஒன்று எடுத்து நீங்க வைக்கும் பொழுது அது என்ன ஆயிடும், நியூட்ரலைஸ் பண்ணி விட்டுரும். புரியுதா சொல்றது? அப்ப அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கும். தேனியின் கொடுக்கிலும் குளவியின் கொடுக்கிலும் இருப்பது ஒன்றே கிடையாது. தேனியின் கொடுக்கில் ஃபார்மிக் அமிலம், குளவியின் கொடுக்கில் இருக்கிறது வந்து ஆல்கலின். அப்ப இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா மண்ணுலயும் அந்த மாதிரி ஆசிடும் இருக்கு, பேஸும் இருக்கு. அதை வந்து இயற்கையாவே கண்டறியறதுக்கு ஒரு தாவரம் இருக்கு. அந்த தாவரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஸோ அதுதான் இந்த தாவரம். இந்த தாவரத்தை பார்க்கும்போது நான் கீழே பிஹெச் ஸ்கேலே போட்டிருக்கேன். ஓகேவா? இந்த தாவரம் பூ பூக்கும் பொழுதே இந்த கலர்ல பூ பூத்துச்சுனாலே அது காரத்தன்மையுடையது. அப்ப காரத்துல பூ என்ன கலர்ல இருக்கணும்னா ரெட் கலர். என்ன கலர்? ரெட்டு. இல்லைன்னா என்ன கலர்? பிங்க். சிகப்பு அல்லது இளஞ்சிவப்பு கலர்ல இருக்கணும். சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கணும். இது எதுக்கு? நமக்கு காரத்துல பேஸ்ல கொடுக்கிறது. இதே ஆசிட்ல இந்த பூ என்ன கலர்ல இருக்கணும்னா நீலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ளூ கலர்ல வந்துடணும். அப்ப ப்ளூ கலர்ல இருந்தா acid, red colour or pink கலர்ல இருந்தா அந்த மண் வந்து என்ன இதுன்னு சொல்லிடலாம், பேஸ்ன்னு சொல்லலாம். அப்ப மண்ணினுடைய அமிலக்காரத்தன்மையை கண்டறிய பயன்படக்கூடிய பூவின் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட்ராங்கியா மெக்ரோனாயா. ஹைட்ராங்கியா மெட்ரோனாயா. ஓகேவா? ஸோ அந்த பூ தான் இது. நல்லா இருக்குல்ல, அழகா கலரா. ஸோ பிஹெச் ஸ்கேல் வச்சு நான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ அடுத்தது which one is correctly matched அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுல வந்து எது கரெக்டா மேட்ச் ஆயிருக்கு? ஸோ ரெண்டு ஆக்சிஜன் ஏற்றம், ரெண்டு ஆக்சிஜன் ஒடுக்கம், ஆக்சிடேஷன் அண்ட் ரிடக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சிஜன் ஏற்றம் அப்படின்னாலே என்ன பண்ணணும்? எலக்ட்ரான்களை இழந்தால் தான் நாங்கள் ஆக்சிஜன் ஏற்றமே நடைபெறும். அப்போ எலக்ட்ரான்களின் நீக்கம் தான் எதை கொடுக்கும்? ஆக்சிஜன் ஏற்றத்தை கொடுக்கும். அப்போ முதல் ஒண்ணு கரெக்ட் தான். அப்ப எலக்ட்ரான்களை இழந்தால் தான் ஆக்சிஜன் ஏற்றம் அடையும். ஆக்சிஜன் ஏறணும். ஒரு வாழ்வில் ஏற்றம் இருக்கும்னா ஏதாச்சும் ஒண்ணத்தை நீ இழக்கணும், நீக்கணும். அப்ப நீக்கிட்ட ஆக்சிஜன் ஏற்றம். ஆக்சிஜன் ஒடுக்கம், இந்த இடத்துல ஏற்றமே போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது ஒடுக்கம், ஏன்னா இங்கிலீஷ்ல கரெக்டா கொடுத்துருக்காங்க பாரு, ரிடக்ஷன். இது ஆக்சிஜன் ஒடுக்கம். ஆக்சிஜன் ஒடுக்கத்துல எலக்ட்ரான்கள் வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா சேமிப்பு, கெயின் ஆகும். அப்ப எலக்ட்ரான் கெயின் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் ரிடக்ஷன் கரெக்டா இருக்கு. அப்ப 1 2 சரியா இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து 1 and 2 only வந்து கரெக்ட். அப்ப ஆக்சிடனேஷன்ல, அதாவது ஆக்சிஜன் ஏற்றத்துல எலக்ட்ரான்களை இழக்கவும் ஆக்சிஜன் ஒடுக்கத்துல எலக்ட்ரான்களை ஏற்கவும் செய்யும். இதுதான் நடக்கக்கூடிய உண்மையான ப்ராசஸே. இதை வந்து சொல்லுவாங்க இந்த ஒரு நிமானிக் மெத்தட்ல ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சிஜன் ஏற்றத்துல எல்லுனா என்னது? Loss of electrons. என்னது? லாஸ் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுவே இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரிடக்ஷன், ஆர்னா என்னது? ரிடக்ஷன். அப்ப என்ன ஆகும்? கெயின் ஆகும். ஓகேவா? அப்ப ஆயில் ஆக்சிஜன் ஏற்றத்துல லாஸ் ஆகும், ரிடக்ஷன்ல என்ன ஆகும்? கெயின் ஆகும். ஓகேவா? சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப 1 2 தான் சரி. அடுத்தது நாலாவது question, which one of the following acid is weak acid அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வீக் ஆசிட்னா வலிமை குறைந்த அமிலம். அமிலங்கள் வலிமையாகவும் இருக்கும், வலிமை குறைந்தும் இருக்கும். இது நம்ம எப்படி வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, அமிலங்கள் எங்க இருந்தெல்லாம் கிடைக்கும்னு ஒரு மூலப்பொருட்கள்லாம் நம்ம சொல்லியிருப்போம். தக்காளியில என்ன அமிலம் இருக்கும்? ஆக்சாலிக் அமிலம். எலுமிச்சை பழத்துல என்ன இருக்கும்? சிட்ரிக் அமிலம், சிட்ரஸ் அமிலம் அப்படின்னு, சிட்ரிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். வினிகர்ல என்ன இருக்கும்? அசிட்டிக் அமிலம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லும் போது இந்த அசிட்டிக், இந்த எலுமிச்சை பழம் நீ சாப்பிட்றதுனால, ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றதுனால, தக்காளியை சாப்பிட்றதுனால, வினிகரை சாப்பிட்றதுனால, அதாவது வினிகர் போட்டு சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதுனால உங்க உடலுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுதானா? கண்டிப்பா கிடையாது. என்ன இல்லை? கண்டிப்பா கிடையாது. அந்த உணவுகள்ல நீ யூஸ் பண்ணி நீ சாப்பிட்றதுனால உனக்கு எந்த விதமான பாதிப்பையும் அது ஏற்படுத்தாத காரணத்தினால அதெல்லாமே வலிமை குறைந்த அமிலங்கள், வீக் ஆசிட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ வீக் ஆசிட் அப்படின்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து அமிலங்களுமே என்னன்னு சொல்லுவாங்க? வலிமை குறைந்த அமிலங்களான வீக் ஆசிட்னு சொல்லுவாங்க. அப்போ பாறைகள்னு சொல்லக்கூடிய அந்த கனிம அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, மினரல் இன்ஆர்கானிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுனா பாறைகள், பிளவுகள் அந்த மாதிரி இடத்துல இருந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய H2SO4, HNO3, HCl, hydrochloric, nitric, sulphuric, இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா வலிமை மிகுந்த அமிலங்கள். எது மட்டும்தான் வலிமை குறைந்த அமிலம்? CH3COOH சொல்லக்கூடிய அசிடிக் அமிலம். இது என்ன அமிலம்? அசிடிக் அமிலம், அசிடிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? என்ன அமிலம்? அசிடிக் அமிலம். இந்த அசிடிக் அமிலத்தினுடைய இன்னொரு பெயர் என்னன்றதை நான் லாஸ்ட் கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன். அது என்னது? அது இல்லைன்னா உடனே பயந்துராதீங்க, எத்தனாயிக் ஆசிட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த எத்தனாயிக் ஆசிட் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா it's weak acid கொடுத்துருக்கிறதுல. சார் அப்போ உயிருள்ள பொருட்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஆசிட் எல்லாமே வீக் ஆசிட்னு சொன்னீங்கன்னா HCl என்பது மனிதனுடைய உள்ளுறுப்பு, ஆனா வயிற்றுக்குள்ள தானே சுரக்குது. அப்ப வயிற்றுக்குள்ள சுரக்கும் பொழுது அதுவுமே மனிதன்ற உயிருள்ள பொருள்ல தானே இருக்கு. அப்ப ஏன் சார் அதை வலிமை குறைந்த அமிலமா எடுத்துக்கொள்ள கூடாது அப்படின்னா நம்ம வயிற்றில் சுரக்கக்கூடிய அந்த அமிலத்தினுடைய pH மதிப்பே கிட்டத்தட்ட என்னது? 1 to 2. கிட்டத்தட்ட இந்த 1லாம் வரும்போது pH ஸ்கேல்ல இந்த 1 நீங்க வரும்போதே அது என்னது? ஸ்ட்ராங் ஆசிட் தான். என்னது? Strong acid. அப்படி இருக்கும்போது வயிற்றுக்குள்ள கூட சுரக்கக்கூடிய அமிலமும் ஸ்ட்ராங் தான். அதனால என் வயிற்றுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையானா இல்லைன்னு யார் சொன்னது? அதான் அல்சர் இருக்கே, ஒழுங்கா வேலை வேலைக்கு சாப்பிடலன்னா என்ன வரும்? அல்சர் வரும். அது எப்படி வருது? இந்த அமிலத்தினுடைய விளைவா தான் வருது, புண்ணுங்கள் ஏற்பட்டு நமக்கு வருது. சோ அந்த அமிலம் அங்க சுரக்கிறமோ அதனுடைய வீரியத்தை குறைக்கிறதுக்கு கடவுளே நம்ம உள்ளுக்குள்ள என்ன வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெப்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. இந்த பெப்சின் மூலமா அது என்ன ஆயிடும்? நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த வீரியத்தை, அந்த அமிலத்தினுடைய வீரியத்தன்மையை வந்து என்ன ஆகும்? அது கம்மி பண்ணும். ஓகேவா? இதெல்லாம் இருக்கு. ஸோ சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப CH3COOH சொல்லக்கூடிய அசிடிக் அமிலம் தான் இங்க வலிமை குறைந்த அமிலமா காணப்படுது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, which vitamin is associated with calcium absorption and deposition? ஓகேவா? கால்சியம் உறிஞ்சுதல் மற்றும் எலும்புகளில் சேகரித்தல் போன்ற வேலைகளுடன் தொடர்புடைய வைட்டமின் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ வைட்டமின்கள்ல இவங்கெல்லாம் என்னென்ன விதமான நோய்களுக்கு இவங்களால எந்த விதமான நோய்கள் உண்டாகும் தெரிஞ்சாலே இந்த கேள்விக்கு பதில் ஈஸியா சொல்லிடலாம். விட்டமின் ஏ என்பது மாலைக்கண் நோயின்னு சொல்லக்கூடிய நிக்டலோபியா அப்படின்ற ஒரு நோயை உருவாக்கக்கூடிய காரணமா இருக்கிறதுனால ஸோ அது கண் பார்வையோட சம்பந்தப்பட்ட விட்டமினா இருக்கு. அப்போ அது எலும்புகளோட சம்பந்தப்பட்டது இல்லை. ஸோ எலும்புகள்னாலே கால்சியம் இருக்கும். ஸோ கால்சியம் வந்து உறிஞ்சணும், எலும்புகள்ல போய் சேகரிக்கணும். அப்ப எந்த அளவுக்கு உணவுல இருக்கக்கூடிய கால்சியத்தை எடுத்து எலும்புகள் மேல நீ டிபாசிட் பண்றியோ அந்த அளவுக்கு உன்னுடைய எலும்பு என்ன ஆகும்? வலுவா இருக்கும். அப்ப விட்டமின் ஏ வந்து கண் பார்வை, ஸோ அது வராது. விட்டமின் சி வந்து ஸ்கர்வி.
இந்த பல்லெல்லாம் வச்சு வரும். ஸோ இதுவும் வராது. விட்டமின் இ வந்து எதுக்குன்னு தெரியும், மலட்டுத்தன்மையா ஆக்சுவலா அது, அதனால அதுவுமே நமக்கு வராது. எதுன்னு பாத்தீங்கன்னா விட்டமின் டி தான். ஸோ விட்டமின் டி குறைபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா ரிக்கெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய என்னது ரிக்கெட்ஸ் அப்படின்ற ஒரு நோய் தான். ஸோ இந்த ரிக்கெட்ஸ் நோயை வந்து பாத்தீங்கன்னாலே அந்த கை காலில் அப்படி வளைஞ்சு இப்படி இருக்கிற மாதிரி தான் காமிப்பாங்க. ஸோ எலும்புகளுடைய இதுதான். ஓகேவா? அந்த எலும்புகள் சம்பந்தப்பட்ட ஒரு நோயின்ற காரணத்தினால நிறைய என்ன ஆகும், ரிக்கெட்ஸ் நோய் தான் வந்து அந்த எலும்புகள் சம்பந்தப்பட்ட நோய். அதனால தான் கால்சியத்தை உறிஞ்சுறது மற்றும் அந்த டெபாசிட் பண்றது அந்த நோயோட ரிலேட் ஆகக்கூடிய விட்டமின் வந்து டி. ஓகேவா? Sixth question, in Fleming's left hand rule index finger indicates. இதை இண்டெக்ஸ் ஃபிங்கர்னு சொல்லலாம், இல்லைன்னா என்ன ஃபிங்கர்னு சொல்லலாம், ஃபோர் ஃபிங்கர்னு சொல்லலாம். ஓகேவா? ஃபோர் ஃபிங்கர். ஃபிளெமிங்கின் இடது கை சுட்டு விரல் மூலம் நாம் அறிவது. ஓகேவா? இப்படி இருக்குன்னா அது கட்ட விரல், இப்படி இருக்கிறது சுண்டு விரல், இப்படி இருக்கிறது வந்து நடுவிரல். இதுதான் ஃபிளெமிங். இது கை கை. ஓகேவா? அது விரல்னு நினைச்சுக்க போறீங்க. அப்போ இப்படி காமிப்பார் ஃபிளெமிங்கினுடைய இடக்கை விதி என்பது இதுதான். ஸோ இங்க இருக்கிறது தான் அந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர்னு சொல்லக்கூடிய ஆட்காட்டி விரல், சுட்டு விரல் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தம் ஃபிங்கர், இது வந்து என்னது மிடில் ஃபிங்கர், நடு விரல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விதியா இருந்தாலும் இந்த ஃபோர் ஃபிங்கர் வந்து எதை தான் குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ், that means காந்த புலத்தினுடைய திசை, காந்த புலம், அந்த மேக்னெட்டிக் ஃபிளக்ஸினுடைய டைரக்ஷனை வந்து குறிக்கிறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா உனக்கு ஃபோர் ஃபிங்கர். ஸோ அப்போ மேல இருக்கக்கூடிய இந்த தம்ப் எதை குறிக்குதுன்னா கண்டக்டர் உடைய மோஷன், கண்டக்டருடைய மோஷன், that means கடத்தியினுடைய திசை, கடத்தி வந்து எந்த திசையில சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு கடத்தியினுடைய திசையை வந்து குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தம் ஃபிங்கர். இது வந்து என்னன்னு சொல்லிட்டேன், காந்த புலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ். ஓகேவா? மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ் ஆர் ஃபீல்டு என்ன வேணா சொல்லிக்கோங்க. ஸோ இந்த மிடில் ஃபிங்கர் எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்ஷன் ஆஃப் கரண்ட் ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, ஸோ டைரக்ஷன் ஆஃப் கரண்ட், மின்னோட்டத்தினுடைய திசை. ஓகேவா? என்னது? மின்னோட்டத்தினுடைய திசை. ஏன் இதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி நான் சொல்றேன் அப்படின்றதுக்கான விளக்கம் உனக்கு தெரியும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் கேள்விகள் என்ன வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் டைப்ல வரலாம். அப்ப ஸ்டேட்மெண்ட் டைப்ல வரும்போது கொஞ்சம் என்ன பண்ணலாம், பிசிறு தட்டுற மாதிரி இவங்களுடைய விஷயத்தை மாத்தி கொடுக்கலாம். அப்படி மாத்தி கொடுக்கும்போது நீ உன்னிப்பா இருக்கணும்ல, கவனிக்க வேண்டிய விஷயங்கள்ன்றது உன்னிப்பு. ஸோ மூணு விரல் இருக்குன்னா மூணு விரல் எதை சுட்டி காட்டுது அப்படின்றது தெரிஞ்சா மட்டும்தான் உன்னால கரெக்டா மார்க் பண்ண முடியும். அப்ப மேல இருக்கிறது கண்டக்டர், அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து காந்தப்புலம் மேக்னெட்டிக் ஃபிளக்ஸ், அதுக்கு அடுத்து இருக்கிறது டைரக்ஷன் ஆஃப் கரண்ட், மின்னோட்டத்தினுடைய திசை, மிடில் ஃபிங்கர். ஓகேவா? ஸோ அடுத்தது which one of the following is the ore of the carbonate அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே இங்க தெரியும், இங்க கொடுத்திருக்கிறதுல எதிர்பார்க்காத ஒரு கேள்வி, ஓர் ஆஃப் the கார்பனேட்டா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இங்க நீங்க பார்த்திருக்கக்கூடிய ஹேமடைட் அப்படின்றது எதனுடைய ஓர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரும்பு.
அயன். அயனுக்கு தான் ஹேமடைட், மேக்னடைட் அப்படின்றதெல்லாம் பார்த்திருப்பீங்க. பாக்சைட் அது எதனுடைய ஓர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அலுமினியம். ஸோ இது எல்லாமே கேட்டீங்கன்னா அசால்ட்டா சொல்லிடுவீங்க. ஆனா இப்போ உன்னை கேட்டிருக்கிறது எதனுடைய தாது? கார்பனேட்டினுடைய தாது கேட்டிருக்காங்க. ஆனா உன்னால ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ண முடியும். பாக்சைட்டும் கிடையாது, ஹேமடைட்டும் கிடையாது. ஆனா கலீனான்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு மார்பிள் இருக்கு. ஸோ இது பார்க்கும்பொழுது கார்பனேட் அப்படின்னாலே அது சுண்ணாம்பு மாதிரியானது. அப்ப இதுல எதெல்லாம் சுண்ணாம்பு மாதிரியானதுன்னா மார்பிள் கண்டிப்பா பார்த்துருப்ப, தூசுலாம் ஒட்டும் மார்பிள்ஸ் கல்லுல வெள்ளை வெள்ளையா ஒட்டும். அப்பயே தெரிஞ்சுக்கலாம் எதுதான் கார்பனேட்டுடைய தாது, மார்பிள் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஸோ CaCO3 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிக்ஸைட்னு ஒன்று வரும், சயனைட் டு சிக்ஸைட் அப்படின்னு சம்திங். ஸோ அதுவுமே வந்து ஓர் ஆஃப் the carbonate தான். இன்னொன்று டோலமைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டோலமைட்டுமே கார்பனேட்டினுடைய ஓர் தாது தான் டோலமைட். ஓகேவா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து which of the following causes எய்ட்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எய்ட்ஸ் நோய்க்கான காரணி என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரெட்ரோ வைரஸ். ஆக்சுவலி வைரஸ் தான் காரணம். ஏன்னா ஃபங்கையும் வராது, பாக்டீரியாவும் வராது, டிஎம்வியும் வராது. ரெட்ரோ வைரஸ் தான் காரணம். ஆனால் ரெட்ரோ வைரஸ்ன்றது வந்து உடல்ல வந்து காய்ச்சலை ஏற்படுத்தும், உடல்நிலையை சரியில்லாமல் பண்ணுமே தவிர எய்ட்ஸ் வருவதற்கான காரணியான்னு தெரியாது. ஆனா எய்ட்ஸ் வர்றதுக்கான காரணியா எதெல்லாம் சொல்லலாம்? ஹெச்ஐவின்னு சொல்லக்கூடிய ஹியூமன் இம்யூனோ டெஃபிஷியன்சி வைரஸ் அப்படின்றத நம்ம சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். ஹியூமன் இம்யூனோ டெஃபிஷியன்சி வைரஸ் சொல்லக்கூடிய வைரஸ் தான். ஸோ ரெட்ரோ வைரஸ் தான் எங்களுக்கு இருக்க ஆப்ஷன்ல, ஸோ அதனால வைரஸ்ன்றதுனால அதை பிக் பண்ணிட்டோம். அடுத்தது vitamin A plays an important role in, vitamin ஏயின் முக்கிய வேலை என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். பிளட் கிளாட்டிங் எதுக்கு, போன் க்ரோத் எதுக்கு, எனர்ஜி ப்ரொடக்ஷன் எதுக்கு, கண் பார்வை இது உணர்வு எதுக்குன்னு சொல்லிட்டு விஷுவல் பெர்செப்ஷன். ஸோ நம்ம பார்க்கும் போதே தெரியும் விட்டமின் ஏன்றதே வந்து அதோட டெஃபிஷியன்சி ப்ராப்ளமே வந்து நிக்டலோஃபியான்னு சொல்லக்கூடிய மாலைக்கண் நோய் தான். ஸோ அப்போ நம்ம ஈஸியாகவே சொல்லிடலாம், visual perception is the main role in vitamin A. ஓகேவா? For vitamin A. So இப்போ நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். கெமிக்கல், ஓகேவா, chemical name of vitamin A, vitamin ஏவினுடைய வேதியியல் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். என்ன பெயர்? வேதியியல் பெயர். எதுக்கு? விட்டமின் ஏக்கு கேட்டிருக்கேன். ஓகேவா? மறக்காம சொல்லிட்டு போங்க கமெண்ட் பாக்ஸ்ல. அடுத்து last question, according to Moseley he categorize the elements based on. Moseley தனிமங்களை எதன் அடிப்படையில் வகைப்படுத்தினார்? கிட்டத்தட்ட 1913ல மோஸ்லே வந்தாரு. மாடர்ன் பீரியாடிக் டேபிள்லாம் உருவாயிடுச்சு. வந்து பார்க்கும்போது என்னடா இது, என்னென்ன ஆர்டர்லயே அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிடைக்கக்கூடிய தனிமங்கள் அவற்றினுடைய அணு எண்ணை பொறுத்து தான் முக்கியமான அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அணு எண்களின் அடிப்படையில் வந்து பீரியாடிக் டேபிளை வந்து வடிவமைச்சாரு. அப்போ மோஸ்லேவின் கான்செப்ட் படி பீரியாடிக் டேபிள்ல இருக்கக்கூடிய தனிமங்கள் எதன் அடிப்படையில் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்டாமிக் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அணு எண்ணினுடைய அடிப்படையில தான் என்ன இருக்கு, வரிசை அமைக்கப்பட்டிருக்கு. அப்ப குறைவான அணு எண்ணை கொண்டதுல இருந்து அதிகமான அணு எண்ணை கொண்டது வரையும் அப்படி என்ன பண்ணிருப்பாங்க, லைனா வரிசை அமைச்சிருப்பாங்க. அப்ப குறைவானது எதுன்னு தெரியும், ஹைட்ரஜன், அதுக்கு அடுத்தது ஹீலியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த ஆர்டர்ல தான் வந்து மோஸ்ட்லி என்ன பண்ணாரு, கேட்டகரைஸ் பண்ணாரு. ஓகேவா? ஸோ இன்னைக்கான SI அல்டிமேட்ல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்களை உங்களுக்கும் ஞாபகப்படுத்தியிருப்பேன் நம்புறேன். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.